ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் ஊருங்க, பிறந்து வளர்ந்த ஊர் எப்படி இருக்குது? செம்மையாக இருக்குங்க. உண்மையிலே பிறந்த வளர்ந்த ஊரில் ஈகோ இல்லாமல் எல்லாருமே வந்து ஹாப்பியாக, அடுத்தவங்க நல்லா இருந்தால் போதும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு நினச்சிருந்தா யாருக்கும் எந்த துன்பமும் இல்லை. இது மேட்டாங்காடாக கிடந்துச்சு. மேட்டாங்காடுன்னா அது ஒரு பேர். ரெண்டாவது வந்து சுத்தமாக தண்ணி இல்லாமல் வறட்சி, நீர் வசதி கிடையாது. அந்த மாதிரி ரொம்ப இதாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து இங்கே போர் ஓட்டி தண்ணி தொட்டியெல்லாம் கட்டி ஒரு அண்ணா ரெடி பண்ணிக்கிறாரு. நம்மளுக்கு தெரிஞ்ச அண்ணா தான். அவர் ரொம்ப நல்லவர். அவர் தோட்டத்தை தான் பார்க்க வந்தோம், சுற்றி பார்க்க வந்தோம். பாருங்கள், செமையாக இருக்கும் பாருங்கள். சே, தொட்டி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக கட்டிக்கிறாங்க. இப்போக்கெல்லாம் தோட்டமாக வந்து காடை, வெறும் காடாக கிடந்து தோட்டமாக உருவாக்கிட்டாங்க. ஹாப்பியாக இருக்குல்ல? எனக்கு ஹாப்பியாக இருக்குது, உங்களுக்கு எப்படி இருக்கா தெரில. ஐயா ஜாலியோ ஜாலி ஜிம்கானா அப்படிங்கிற மாதிரி சூப்பராக இருக்குங்க. ஒருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வாழணும்னு ஆசை இருக்கும்ல, வாழணும், அந்த மாதிரி வாழணும், சரிங்களா? கண்டிப்பாக.